கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி எல்லாத்தையும் கிளம்பி வர சொல்கிறாங்க. போய் ஜவுளி எடுத்துகிட்டு வரலாம், கடைக்கு போகலான்னு கூப்பிடவும் அங்கே துர்காவை மட்டும் காண, என்னது எல்லாரும் வந்துட்டீங்க, துர்காவை காணமே, அவதான மனப்பொண்ணுங்கிறாங்க. நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி ரேவதி துர்கா ரூமுக்கு போகிறாங்க. துர்கா அழுதுட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்த ரேவதி ஆறுதல் சொல்கிறாங்க. என்ன துர்கா ஏன் வரமாட்டேன்னு சொல்கிற, வா போகலாங்கிறாங்க. இல்லை நவீனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கல்ல, அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு கவலையாக இருக்குதுங்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்தி அங்கே வராங்க. எதுக்கு துர்கா அழுதுட்டு இருக்க, நீ வா போகலாம், நீ தானே கல்யாண பொண்ணு, நீ இல்லாமல் எப்படி ஜவுளி எடுக்கிறது வாங்குறாங்க. என்ன மாமா எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பேசுகிறீங்களேங்கிறாங்க துர்கா. எல்லாம் தெரிஞ்சதுனால தான் நான் சொல்கிறேன் துர்காங்கிறாங்க கார்த்தி. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு துர்கா கேட்கவும், ஆமாம் நவீனை நினச்சி தானே நீ கவலைப்படுற, நவீனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் இங்கே தான் சேஃபாக தங்கியிருக்கான்னு சொல்கிறாங்க. இது கேட்டதும் துர்கா சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க மாமா, நம்ம வீட்டில் தான் தங்கியிருக்காரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் இப்போ வருவான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நவீனை கூப்பிடுறாங்க. நவீன் வந்து துர்காவை பார்க்குறாங்க. துர்கா நவீன் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்ததும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இதை பாரு நவீன் இங்கே இருக்கிற விஷயம் சித்திக்கு தெரிஞ்சால் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆகிடுங்கிறாங்க.
இன்னும்
ரெண்டே நாள் பொறுத்துருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க கார்த்தி. அப்போ சந்திரா என்னது போனவங்களையும் காணுமே அப்படின்னு சொல்லி துர்கா ரூமுக்கு வர்றாங்க. இதை பார்த்த துர்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ சித்தி நம்ம ரூமுக்கு வர்றாங்கங்கிறாங்க. அப்படியா என்ன செய்யறது போ அப்படின்னு சொல்லிட்டு நவீன் அந்த பக்கமாக கட்டிலுக்கு பின்னாடி ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. துர்கா வந்தது, என்ன துர்கா ஏன் இன்னும் வரல, உன்னை கூப்பிட்றதுக்கு இத்தனை பேர் வரணுமா, போய் ஜவுளி எடுக்க போகணும்னு உனக்கு தெரியாதா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லவும், சரி சித்தி முன்னாடி போங்க நான் வந்துடுறேங்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது சந்திரா கையில் வச்சிருந்த செல்ஃபோனை கீழே போட்டுறாங்க. அதை குமிஞ்சு எடுத்தா நவீனை பார்த்துருவாங்களேன்னு பயந்துட்டு இருக்காங்க துர்கா. சரி அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளே எடுத்து கொடுத்துடலான்னு துர்கா அந்த சந்திராவோட ஃபோனை எடுத்து கையில் கொடுக்குறாங்க. சந்திரா அதை வாங்கிக்கிட்டு சீக்கிரம் வா, அக்கா துணி எடுக்க போறதுக்காக எல்லாத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வந்துருங்கன்ட்டு போகிறாங்க. சரி சித்தி முன்னாடி போங்க வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க ரேவதி. கார்த்தி நவீன் கிட்ட, டே பத்திரமா இருடா, உட்காந்து கொண்டு வெளியில வந்துடாத, நாங்கள் திரும்பி வர வரைக்கும் நீ வெளியில வந்துடக்கூடாது, யார் கண்ணிலையும் பற்றாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜவுளி எடுக்க போறாங்க. அங்கே ஜவுளி கடைக்கு போனதும் யார் யாருக்கு என்னென்ன புடவை பிடிச்சதோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவா நடிக்க வந்தவங்களும் உங்களுக்கு பிடிச்ச புடவையை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லவும், சரிங்கம்மா நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கமாக போய் ஒரு பிளான் போடுறாங்க.
எல்லாரும்
அவங்க உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு இருக்கும்போது துர்கா நினச்சி பார்க்குறாங்க, நவீன் கூட இருந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும், சரி நவீனை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பார்க்கலாம், யாருக்கும் தெரியாமல் வந்து அவர் செலக்ட் பண்ணி கொடுக்கட்டும்னு நினச்சிட்டு நவீனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க துர்கா. நவீன் ஃபோனை எடுத்ததும், என்ன துர்கா எதுக்கு கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க. நவீன் எல்லாரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச புடவையெல்லாம் எடுக்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்ச புடவையை நீங்கள் எனக்கு எடுத்து கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஐயோ என்ன துர்கா இப்படி கூப்பிடுற, நான் வந்து யாருக்கு நிறையாவது பட்டுட்டா கார்த்தி என்னை திட்டுவானேங்கிறாங்க. அதெல்லாம் அவருக்கும் தெரியாமல் நீங்கள் வந்துட்டு போகலாம் வாங்கன்னு வற்புறுத்தி கூப்பிடுறாங்க துர்கா. இதுக்கப்புறமா நவீன், சரி துர்கா நீ ஆசையாக கூப்பிடுறதுனால நான் வரேன் அப்படின்னு சொல்லி நவீன் அங்கேருந்து வராரு. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா சாமுண்டேஸ்வரி சொன்ன மாதிரியே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புடவையெல்லாம் காஸ்ட்லியான ரேட்டில் எடுத்து வச்சுட்டு பில் போடவும் கொடுத்துட்டாங்க. சாமுண்டேஸ்வரிகிட்ட வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டோம் சம்மந்தி, வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, அர்ஜென்ட்டாக போயே ஆகணும், அதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வரோங்கிறாங்க. அப்படியா, சரி சம்மந்தி சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க சாமுண்டேஸ்வரி. மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவா நடிக்க வந்தவங்க உடனே சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு தான் வராங்க. இங்கே நவீன் துர்கா கூப்பிட்டாங்கிறக்காக துர்காவை பார்க்கறக்கு ஜவுளி கடைக்கு வர கிளம்புறாங்க. அவங்க கிளம்புற நேரம் பார்த்து வீடு யாரோ நீக்கிற சத்தம் கேட்டது நவீன் போய் ஒளிஞ்சுக்கிறாரு. என்னது எல்லாரும் ஜவுளி கடைக்கு போயிட்டாங்க, இப்போ திரும்ப யார் வந்திருப்பா அப்படின்னு எட்டி பார்க்குறாங்க நவீன். அங்கே பார்த்தா மாப்பிள்ளையோட அப்பா அம்மா. அட இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா அம்மாவா வந்தவங்க கதவை திரும்பவும் சாத்திட்டு ரகசியமாக வந்து அந்த சாமுண்டீஸ்வரி ரூமுக்குள்ளே போகிறாங்க.
இவங்க எதுக்கு
அத்தியோட ரூமுக்கு போகிறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு அழுங்காமல் ஒளிஞ்சு பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா சாவி போட்டு அந்த பீரோ திறந்துக்கிட்டு இருக்காங்க.
இதை பார்.
அம்மா எடுக்கிற நகையாக இருந்தாலும் சரி பணமாக இருந்தாலும் சரி ஆளுக்கு பாதி வச்சுக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத கேட்ட நவீன், அட பாவிகளா, பொண்ணு பார்க்க வர அந்த மாதிரி வந்து சம்மந்தம் பண்ணிட்டு இந்த வீட்டில் திருடுறதுக்கு தான் வந்திருக்கீங்களா? ஐயோ நீங்கள் திருடிட்டு போயிட்டா திரும்பவும் நான் தான் இந்த வீட்டில் இருக்கேன், நான் தான் திருடினான்னு என் பேரில் பழி விழுந்துருமே, இப்போ என்ன செய்யலாம் யோசிச்சு பார்க்குறாங்க நவீன். இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கிறதும் யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சாலும் பிரச்சனை ஆயிடும். சரி இவங்களை இப்படியே மிரட்டி அனுப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பேய் மாதிரி வேஷம் போட்டு மிரட்டுறாங்க. திருநவங்க ரெண்டு பேருமே ஐயோ இந்த வீட்டில் பேய் இருக்க மாட்டிருக்குதே, சரி நம்ம இங்கே இருந்தால் மாட்டிக்குவோம், வா தப்பிச்சு போயிடலாம், மறுபடியும் ஒரு நாள் பார்த்துக்கலான்னு அந்த சாவியை எடுத்துக்கிட்டு மாப்பிள்ளையோட அப்பா அம்மா அங்கேருந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க.
நவீன்
பார்த்துட்டு அப்பாடா எப்படியோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே கிளப்பியாச்சு, இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருக்க வேண்டாம், சரி துர்கா கூப்பிட்டுருக்கா நம்மளும் ஜவுளி கடைக்கு போகலாம், அவளுக்கு பிடிச்ச புடவையை எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்த நகை பணத்தையெல்லாம் கலைச்சி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் சரி பண்ணிட்டு மறுபடியும் பூட்டிட்டு சாவியை அதே இடத்துல வச்சுட்டு திரும்ப நவீன் ஜவுளி கடைக்கு போகிறாங்க.
போகும்
போகும்போது இப்படியே போனால் அடையாளம் கண்டுக்குவாங்கன்ட்டு பர்தா போட்டுட்டு போகிறாங்க. நவீன் பர்தா போட்டுக்கிட்டு துர்கா பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. துர்காவுக்கு அடையாளம் தெரியல. துர்கா நான் தான் வந்திருக்கேங்கிறாங்க. குரல் கேட்டதுக்கப்புறம் ஏ நவீன் நீ வந்துட்டியா, ரொம்ப சந்தோஷம், சரி நீ ஏன் எனக்கு புடவையை செலக்ட் பண்ணி கொடு அப்படின்னு துர்கா கேட்கவும் ஆசாசியாக புடவையை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ யதார்த்தமாக அந்த முகத்தில் போட்டிருக்கிற அந்த துணியை எடுத்துடுறாங்க. இதே எப்படியோ சந்திரா பார்த்துடுறாங்க. அட பாவி, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இப்படி பர்தா போட்டுட்டு வேஷம் போட்டுட்டா வந்திருக்க, இருடா உன்னை சிக்க வைக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு சந்திரா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க.
எப்படி
என்ன சார் நவீன் கிடைச்சானாங்கிறாங்க. இன்னும் இல்லை மேடம், தேடிக்கிட்டு தான் இருக்கோங்கிறாங்க. நீங்கள் தேடவே வேண்டாம், நேரடி இந்த ஜவுளி கடைக்கு வாங்க, அவனை கையும் களவுமாக பிடிச்சு வச்சிருக்கோம், நீங்கள் கையோடு அழைச்சிக்கிட்டு போகலாங்கிறாங்க. இது கேட்ட போலீஸும் சரிங்க மேடம் நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி ஜவுளி கடைக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் எல்லாரும் வர்றாங்க. இவங்க எல்லாத்தையும் பார்த்ததும் நவீன் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நான் இங்கே இருக்கிற விஷயம் யாரோ சொல்லிட்டாங்க போல இருக்கே, துர்கா என்னை தேடிக்கிட்டு தான் வந்திருப்பாங்க போல இருக்குங்கிறாங்க நவீன். ஐயோ என்னப்பா பண்ணுறது, இப்போ மாமாவுக்கு தெரிஞ்சாலும் திட்டு வரே, என்ன செய்யலாம் நவீன்ங்கிறாங்க துர்கா. ச்சே நீ சொல்லித்தானே நான் வந்தேன், இப்போ பாரு எவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க நவீன்.
போலீஸ் வந்து
அதுதான் சந்திரா கிட்ட கேட்குறாங்க, என்ன மேடம் நவீன் இங்கே தான் வந்திருக்கானாங்கிறாங்க. ஆமாம் சார் நான் இப்போ தான் பார்த்தேன், இங்கே தான் இருக்கா, நீங்கள் கண்டுபிடிங்கிறாங்க. அப்போ எல்லாரும் ஆள் ஆளுக்கு அங்கங்கே தேடுறாங்க. இல்லையே இங்கே வந்த மாதிரி தெரியலையேங்கிறாங்க. இல்லை நான் பார்த்தேங்கிறாங்க சந்திரா.
கார்த்திகா
ஒரே குழப்பமா இருக்கு, அவனை வீட்டில் தானே இருக்க சொல்லிட்டு வந்தோம், திரும்ப ஒரு வேளை கடைக்கு வந்திருப்பானா? துர்காவை கேட்குறாங்க. துர்கா ஆமாம் மாமா நான் வர சொல்லித்தான் வந்தார், எப்படியாவது அவரை காப்பாத்துங்கிறாங்க. என்ன துர்கா உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா, திரும்ப திரும்ப ஏன் இப்படி சிக்கிக்கிறீங்க?
மாட்டிக்கிட்டா பிரச்சனை ஆயிடுன்னு உனக்கு தெரியாதா, தெரிஞ்சு ஏன் இப்படி ஒரு தப்பை பண்றீங்கன்னு திட்டுறாங்க கார்த்தி. சரி துர்கா, இப்போ நவீன் எங்கே ஒளிஞ்சிருக்கான்னு கேட்குறாங்க. அதுவும் அந்த பக்கமாக நிற்கிறாருன்னு துர்கா சொல்லவும் அந்த பக்கம் போய் பார்க்குறாங்க கார்த்தி. ஏண்டா உன்னை எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன் வராதேன்னு, என்ன செய்யறது, துர்கா வர சொல்லித்தான் வந்தேங்கிறாங்க. சரிடா இப்போ யார் கண்ணிலையும் மாட்டிடாத, மாட்டிட்டா பெரும் பிரச்சனை ஆயிடும். துணிக்கடையில் அட்டைப்பெட்டியெல்லாம் எடுத்து வெளியில் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா கார்த்தி சொல்கிறாங்க, டே இங்கே பாரு, அந்த பெட்டியெல்லாம் வெளியில் கொண்டு போகிறாங்க, அந்த பெட்டிக்குள்ளே நீ ஒளிஞ்சுக்கோ, அந்த பெட்டியை வெளியில் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா நான் வந்து உன்னை காப்பாற்றிடுறேங்கிறாங்க. ஐயோ அதுக்குள்ளே உட்காந்தா தெரிஞ்சிடுமேங்கிறாங்க. தெரியாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன், போய் உட்காருங்கிறாங்க. அட்டை பாக்ஸில் பூரா புடவைகளாக எடுத்து அடுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் எங்கே கொண்டு போகிறீங்கன்னு கேட்கும்போது குடோனுக்கு கொண்டு போகிறேன் சார், ஸ்டாக் வைக்கணும், அதுக்கப்புறமா கொண்டு வருவோங்கிறாங்க. அப்படியா, சரி கொண்டு போங்க, இங்கே எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லவும் ஒவ்வொரு பாக்ஸாக திறந்து காட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக ஒரு பாக்ஸில் தான் நவீன் உட்காந்துருக்காரு. இது தெரிஞ்ச ரேவதியும் கார்த்தியும் பதட்டப்படுறாங்க. ஐயோ இதில் ஏதோ ஒரு பாக்ஸில் தானே நவீன் உட்காந்துருக்காரு, பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, எப்படியாவது தப்பிச்சிட்டா தேவையில்லையேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பெட்டியை செக் பண்ணி பார்த்துட்டு இதில் நம்ம நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, சரி கொண்டு போங்கன்னு சொல்கிறாங்க. குடோனுக்கு கொண்டு போகிற பெட்டியெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ தான் கார்த்தி அப்பாடா எப்படியோ நவீன் ஒளிஞ்சிருந்த பெட்டியிலேருந்து அவங்க பார்க்கல, பார்த்துருந்தா பெரிய பிரச்சனை ஆயிடுக்கும், நல்ல வேலை யார் கண்ணிலையும் படலேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் இவங்க எல்லாரும் தேடிட்டு வந்துட்டு சார் எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டே நவீனை காணான்ட்டு வராங்க. சந்திரா அங்கே வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் அவனை பிடிச்சிட்டீங்களாங்கிறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி அவன் இங்கே எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. ஆனாலும் நாங்கள் வெளியில் போகாத மாதிரி பார்த்துருந்தோம், இது வரைக்கும் வெளியிலையும் போகல உள்ளேயும் இல்லைன்னா அவன் எங்கே போனான்னு தெரியல, நீங்கள் தப்பாக ஆளை பார்த்துட்டீங்கிறாங்க. இல்லை சார் என் கண்ணார நான் பார்த்தேங்கிறாங்க சந்திரா. இல்லை மேடம் நாங்கள் எல்லா இடத்துலையும் தரவா செக் பண்ணி பார்த்துட்டோம், நவீனை காணான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு, ஒருவேளை இந்த டிரைவர் பையன் தான் எப்படியாவது மறைச்சு அவனை வெளியே அனுப்பியிருப்பானா, இருந்தாலும் இருக்கலாம், சே இந்த தடவையும் அவன் நம்ம கையில இருந்து சிக்கிட்டானேன்னு நினைக்கிறாங்க சந்திரா. கார்த்தி வெளியில வந்து அட்டுப்பட்டிக்குள்ள இருந்த நவீனை எழுப்பி, டேய் சீக்கிரமா யார் கண்ணிலையும் படாம போயிடு, நானே சொன்னனால அங்கிருந்து வெளியில வராதின்னு அப்பவும் சந்திரா கண்ணில மாட்டிட்டே பாரு, இப்போ மட்டும் அவங்க கையில சிக்கியிருந்த பெரிய பிரச்சனை ஆயிடும், இப்போ யார் கண்ணிலையும் படாம நேரா வீட்டுக்கு போயிரு மறைஞ்சிருங்கிறாங்க. சரின்ட்டு போறாங்க நவீன். இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் இவங்க எல்லாரும் சந்திரா கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்க மேடம், நீங்க சொன்னீங்கன்னு தான் நாங்க வந்தோம், ஆனா இங்க பாருங்களேன் ஜவுளி கடை ஓனர் சங்கடப்படுறாரு, அவர் நினைச்ச மாதிரி இங்க அந்த நவீன் இங்க இல்லை மேடம், நீங்க மறுபடியும் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா தகவல் கொடுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. சாமுண்டீஸ்வரி என்ன எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா, வீட்டுக்கு கிளம்பலாமான்னு சொல்லிட்டு எல்லாரும் எடுத்துட்டோம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அடுத்த நாள் நலங்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. துர்காவை அலங்காரம் பண்ணி வெளியில உட்காந்து கோர வச்சிருக்காங்க. சாமுண்டீஸ்வரி தான் கூட்டிட்டு வராங்க. அப்போ பரமேஸ்வரி பாட்டி தான் சீர்வரிசையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. ஜன்னல் வழியா நின்று நவீன் மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டி சீர்வரிசையோட சந்தோஷமா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்துல வந்து, உன்னை யார் இங்க வர சொன்னா, நான் ஒன்றும் உன்னை கூப்பிடலையே, உன்னோட சீர்வரிசை ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம், தேவையில்லை, கொண்டு போங்கிறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி இப்படி சொல்ற, ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கு எனக்கும் பகையா இருக்கலாம், ஆனா என் பேத்திக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசையை நான் முறையா செய்யணுமில்ல, எனக்கும் ஆசை இருக்காதாங்கிறாங்க. உன்னோட ஆசையெல்லாம் கொண்டு தூர போடு, என் பொண்ணுக்கு நீ செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்கிறாங்க. ராஜராஜன் வந்து சொல்றாங்க, இதை பார் சாமுண்டீஸ்வரி, எங்க அம்மா ஆசையா என் பொண்ணுக்கு கொண்டு வந்திருக்காங்க, நீ வேண்டான்னு சொல்லாதீங்கிறாங்க. இங்க கார்த்தி வந்து சொல்றாங்க, இதை பாருங்க அத்தை, இத்தனை பேர் மத்தியில் நீங்கள் பாட்டியை அனாவசியமாக தூக்கி எறிஞ்சு பேசுறது சரியில்லை. பாட்டியை மரியாதை குறைவாக பேசுறது மற்றவங்க மனசு முகம் ஜொலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு கௌரவமான இடத்துல இருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கௌரவமாக பேசணுமே தவிர இந்த மாதிரி அனாவசியமாக பேசாதீங்கிறாங்க கார்த்தி. ரேவதி, ரோஹிணி, துர்கா இவங்க எல்லாருமே வந்து பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை பாருங்கம்மா, இவ்வளவு நாளாக தான் பாட்டியோட பாசம் அன்பு எங்களுக்கு கிடைக்காம போச்சு. இதுக்கப்புறமாவது அவங்களோட அன்பும் பாசமும் எங்களுக்கு வேணும்.
உமா
உங்களுக்கும் பாட்டிக்கும் வேணா வேண்டாத இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு பாட்டி வேணும், அந்த உறவு எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க. பாசத்துக்காகவும் அன்புக்காகவும் நாங்கள் ஏங்கிட்டு இருக்கோமா, இதை நீங்கள் தடை போடக்கூடாது, உங்களுக்கு நியாயமும் இல்லை அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாமுண்டேஸ்வரி கொஞ்சம் கோவத்தில் சரி எப்படியோ போங்கன்றாங்க.
எப்
ஆனால் சந்திரா மட்டும் இவளுக்கெல்லாம் சொன்னால் கேட்கவே மாட்டீங்களாடி, இந்த கிழவி இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னால் திரும்ப திரும்ப வர வச்சுட்டே இருக்கிறதெல்லாம் உங்கள் வேலை தானா? அக்கா எல்லாம் நீ கொடுக்குற இடம் தான். அப்போவே இந்த கிழவியோட உறவை கட் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஆனால் இப்போ பாரேன், சீர்வரிசை கொண்டு வந்து வைக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு தேவைதானாங்கிறாங்க சந்திரா. ராஜராஜன் சந்திரா கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன சந்திரா, அன்னைக்கு வாங்கினது பத்தலையா, திரும்பவே எங்க அம்மாவை அவமரியாதையா பேசிட்டு இருக்க, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, எங்க அம்மாவை பேசுறதுக்கும் திட்டுறதுக்கும் உனக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, ஒரு ஓரமா நெல்லுன்னு சொல்றாங்க ராஜராஜன். இதை கேட்ட சந்திரா ஆடி போயிடுறாங்க. அடப்பாவி, அன்னைக்கே அடிச்சாரு, இப்ப எல்லாரும் மத்தியிலையும் அடிச்சாலும் அடிச்சிருவாரு, இவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஓரமா ஒதுங்கி நிக்கிறாங்க சந்திரா.
ஊர்க்காரங்க.
எல்லாருமே பாட்டியை கூப்பிட்டு நலங்கு வைக்க சொல்றாங்க. பாட்டியும் சந்தோஷமா நலங்கு வைக்கிறாங்க. இங்க சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் எரிச்சலோட பாக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு.